Thalapathy 69 S, இதனுடைய அப்டேட் லேட்டஸ்டா என்ன ரிலீஸ் ஆகணுமோ அது ஆயாச்சு. ஸோ தளபதியினுடைய கடைசி படம் இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் அப்படின்றத தாண்டி ஷோரா இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் கேமியோ ரோலுக்கு கூட இவர் வரமாட்டாரு அப்படின்னு ஒரு பதிவுகளும் ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் தளபதி 17 பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் களம் தான் அவருடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படமா அவருடைய வாழ்க்கையிலேயே மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள்ல இருந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பேசலாமா? நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. இப்போ thalapathy 69 உடைய அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது KVN production house இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த அப்டேட் எல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வேற லெவல்ல போட்டாங்க. ஆக்சுவலி நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு படத்தினுடைய அப்டேட்டை கொடுப்பாங்க. பட் அவங்க படத்தை அப்டேட்டை தாண்டி இது வந்து செம்ம எமோஷனலா சோசியல் மீடியால இருக்கிற ஒரு ஒரு பர்சன்ஸும் பாக்குறவங்கலாம் ச்சே அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் ஃபீல் பண்ற அளவுக்கு செம்ம தரமான ஒரு சம்பவம் அப்படின்னா அவங்க ரிலீஸ் பண்ணப்பட்ட அந்த 5 நிமிஷம் பதிவு தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஸ்டார்ட் பண்ண கரியர்ல அவருடைய படம்ல ஆரம்பிச்சு அவருடைய மிக்சட் எமோஷன், அவருடைய ஃபீலிங்ஸ், அவரை பத்தின ஃபீலிங்ஸ் அப்படின்னு ஒரு பொதுவா ஒரு சகஜமான மனுஷங்க அவங்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு அவங்க எல்லாரையுமே கலந்து ஒரு உருகுலைச்சு அவருடைய எமோஷன்ல வச்சா எப்படி இருக்கும், வேற லெவல். சீரியஸா நானும் பார்த்தேன் பா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்கு பேக்ரவுண்ட்ல கொடுத்த மியூசிக் ஆகட்டும், ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு அந்த டேக் வந்துச்சு. சீரியஸா அதை பார்க்கும்போதே பயங்கர எமோஷனலா இருந்துச்சு. அதுதான் அவருடைய கடைசி படம் அப்படின்னும் போது ஒரு ஃபீலிங் தான். மேபி நம்ம பார்ப்போம் அவரை ஒரு பிரச்சாரத்துக்கு வரும்போதோ இல்லை நார்மலா அவங்களுடைய டாக்ஸ் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்கும். ஆனா அதுல வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்குமானா இல்ல ஒரு படம் பார்த்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகி பயங்கர ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் திரும்ப இருக்குமான்னு தெரியாது. எனிவே இந்த விஷயம் வந்துட்டு நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க இந்த படம் அதாவது thalapathy 69 நெக்ஸ்ட் அப்டேட்டை உங்களுக்கு நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு, அதாவது இன்னைக்கு 5 o'clock உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி போஸ்ட் பிக்சரும் வெளியே வந்தாச்சு. ஒரு கையில வந்துட்டு தீப்பந்தத்தோட இருக்கிற ஒரு போஸ்டரும் அண்ட் thalapathy 69 அப்படின்னு இந்த டேக் தான், இந்த டைட்டில் தான் இந்த படத்தினுடைய டைட்டில் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதோட டைரக்டர் வந்துட்டு ஹெச் வினோத் தான். இந்த மியூசிக்கல் டைரக்டர் யார் தெரியுமா? நம்ம அனிருத் தான். அவர் எப்பவும் போல பட்டை கிளப்பிடுவாருன்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் அகெயின் இந்த படத்துக்காக ஒரு மாபெரும் ஒரு பெரிய வட்டாரமே காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி இவருடைய படம் கடைசி படம், thalapathy 69 தான் இதோட லாஸ்ட், இதுக்கு மேல கிடையாது, இதுதான் லாஸ்ட் லாஸ்ட்னு ஒரு மிக்சட் எமோஷனை வந்து எல்லார் மனசுலயும் புகுத்த வைக்கிறாங்கன்றது தான் ஒரு நியாயமான உண்மையான ஒரு கருத்து. யோசிச்சு பாருங்களேன், இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், இந்த படம் எப்படி இருக்கும், இந்த உள்ள கதை எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் யாருக்கும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் இருக்கிற விஷயம், இந்த படம் லாஸ்ட், இதுதான் தளபதியோட கடைசி படம், இதை பார்க்கணும் அப்படின்றது தான். ஸோ பொதுவாகவே அவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்களுடைய ரசிகர்கள் கூட்டம் மல்லாடும் தில்லாடும் எல்லாமே நடக்கும். பட் இந்த படத்துக்கு சொல்லணுமா, ஈவன் என்னோட ஒரு மைண்ட் செட் எப்படி, ஐயோ இதுதான் கடைசி படம், நம்ம எப்படியா தேட்டர் போய் பார்த்துடணும், எல்லாருமே போய் பார்த்துடணும்னு சொல்லி நினைக்க தோணுது. ஸோ இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே செம்ம லுக்கு, செம்ம டூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னு சொல்றாங்க.
அஃப்கோர்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல வந்துட்டு ஒரு டேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா the torch bearer of democracy அப்படின்னு ஒரு டேக் கொடுக்கப்படும். இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான ஒளி விளக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு செம்மையான டேக் லைன் கொடுத்திருக்காங்க. அரைவிங் சூன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி இந்த இதை பார்க்கும்போது மேபி இந்த படமும் ஒரு அரசியல் சார்ந்த படமா தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு கணிப்பும் எல்லார்கிட்டயும் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இப்படி ஒரு சைட்ல ஒதுக்கி வச்சுட்டு யோசிச்சு பாருங்களேன். இப்போ இவருடைய ரசிகர்கள் டைஹார்ட் ஃபேன்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் என்ன போடுறாங்க, அவங்களுடைய மீம்ஸ் ஆகட்டும் கமெண்ட்ஸ் ஆகட்டும் படிச்சு பார்த்தா அடடே என்னடா பண்றீங்கன்ற மாதிரி தோணுது. என்னன்னா ஒரு கமெண்ட் ஒன்று நானும் ரீட் பண்ணது என்னன்னா, நாங்க எப்படி உங்களுக்கு வந்து ஓட் பண்ணாதானே நீங்க அதுல கண்டினியூ பண்ணுவீங்க, நாங்க ஓட் பண்ணலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, திரும்பவும் படம் நடிச்சுதானே ஆகணும் அப்படின்லாம் சொல்றாங்க. சீரியஸா இது வேற ஒண்ணு, கரெக்டா? அது வேற ஒண்ணு. இதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாவே ஒரு முட்டாள்தனம் தான். அரசியல் களம் வேற, சினிமா களம் வேற, கரெக்டா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஃபேன் பேஸ் அவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை நம்பி நான் வந்து நீங்க எனக்காக நிறைய பண்ணீங்க, நான் உங்களுக்கு நிறைய பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த அண்ணன் வந்து போறாப்புல விஜய் அண்ணன், கரெக்டா? அவர் வந்து நான் வந்து உங்களுக்காக ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி தான் அங்க போறாரு. ஸோ ஒரு ஒரு ஓட்டிங்கும் எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நாங்க எப்படி ஓட் பண்றோம்னு பாருங்க அப்படின்ற மாதிரி இவருக்கு ரிவர்ஸ்ல எல்லாருமே கிளம்பி ஒரு பெரிய குரூப்பே ஃபார்ம் பண்ணி ஓட் பண்ணக்கூடாது நம்மளாம், அண்ணனுக்கு வந்துட்டு அங்க ஓட் பண்ணா அவர் அதோட கண்டினியூ பண்ணிடுவாரு, அதனால அவர் அங்க விடக்கூடாது, சினிமாவுக்கு கூட்டிட்டு வரணும்னு இவனுங்க பிளான் பண்றானுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு புரியுதா புரியலையா, தெரிஞ்சு பண்றீங்களா தெரியாம பண்றீங்களா, உங்கெல்லாம் நம்பிதான் அந்த மனுஷன் அங்க போய் ஒரு பெரிய டெசிஷன் எடுத்து யோசிக்க முடியாத அளவுக்கு பெரிய டெசிஷன், அதுவும் இந்த மாதிரி ஒரு அரசியல் சாம்ராஜ்யம் இருக்கும்போது ஒரு தனி நபரா அவர் போயிட்டு இந்த அளவு போட்டி போறதுக்கு ரெடியா போய் ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு போறாரு. ஸோ நம்மளை நம்பிதான், கரெக்டா? உங்களன்றதை தாண்டி நம்மளை நம்பிதான் இந்த மாதிரி போகிற போது உங்களுக்கு நாங்க எப்படி பண்றோம் பாருன்னு இந்த பாசம் ஓவரான ஒரு பைத்தியம் முடிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் சுத்துறாங்க. தயவு செஞ்சு ரியாலிட்டிக்கு என்னன்றது புரிஞ்சுக்கணும். அவர் வந்து தெளிவா ஒரு டிசைட் பண்ணிட்டாரு, எடுத்துட்டாரு, அது அவருடைய முடிவு. நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவரை பிடிக்கணும் போது நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் ஓவரா நம்மளும் என்ன நடக்குதுன்றதை ரியாலிட்டிக்கா புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்றது என்னுடைய ஒப்பீனியன். ஒரு பெரிய மாநாடு நான் சீக்கிரமா கண்டக்ட் பண்ண போறேன். இந்த செப்டம்பர் 23 என்னவோ டேட் சொல்லியிருந்தாங்க. ஆனா போலீஸ் கிட்ட இருந்து ஒரு நல்ல கன்ஃபர்மேஷன் கிடைக்கல பிளேஸ்க்காக அப்படின்றதுனால மேபி தள்ளி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. விக்கிரவாண்டியில வந்துட்டு ஒரு சாலை, VS சாலைன்னு நினைக்கிறேன், அங்கதான் வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மாநாடு ரெடி பண்ண போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அங்க வந்து பெர்மிஷன்ஸ்லாம் டிலே ஆனதுனால மேபி அக்டோபர் ஒரு தேர்ட் வீக்ல போல இருக்கும் அப்படின்னு மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இவருடைய மாநாடு எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, சும்மா வந்து அவர் நடந்தாவே ஒரு பெரிய ஒரு படையே வரும். இதுல அவர் எப்படி வந்து ஒரு மாநாடு நடத்துவாரு, அவ்வளவு பேர் சமாளிப்பாருன்றது ஒரு கொஸ்டின். அண்ட் திரும்பவும் பிரச்சாரம்னு ஒண்ணு பண்ணா அது கண்டிப்பா ரோட்ல தான் பண்ணும், ஆமா தானே? அந்த மாதிரி வரும்போது அந்த ஒரு செலிபிரிட்டி பிளஸ் அரசியல் ஒரு சிகரமா ரெண்டுமாவும் அவர் வந்து ஒரு சிங்கிள் பர்சனா வரப்போறாரு. அவருக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருப்பாங்க. இந்த சாலையில இருக்கிற டிராபிக்ஸ் ஆகட்டும், இந்த ரோட் டிராபிக்கு, அந்த மனுஷங்களை கண்ட்ரோல் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இப்போ கவர்மெண்ட்டும் ஒரு பக்கம் திணற போகுது, என்ன பண்றதுன்னு தெரியலையே, இவர் இங்க இங்க வேணுங்க எனக்கு அப்படின்னு பெர்மிஷன் கேட்டாருன்னா முடியும் முடியாதுன்னு அவங்க சொல்ல முடியுமா? ஏன்னா வந்து சிட்டிக்குள்ள நடக்கிறதுலாம் ஒரு பெரிய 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 ஒரு சவாலா தான் இருக்கும் அது இல்ல. இந்த மாதிரி பல ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நம்ம யோசிக்கும் போது இதெல்லாம் மண்டைக்குள்ள ஓடுது. ஐயோ அவர் வந்தாருன்னா இந்த கூட்டம்லாம் எப்படா கண்ட்ரோல் பண்ணுவானுங்க, இந்த க்ரௌடெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க எல்லாம் இன்னும் எவ்வளவு ஜாலியா ஹெல்ப்பா செம்ம ஹாப்பியா இருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி பல தோணுது. ஸோ அவங்க இதெல்லாம் டிசைட் பண்ணாம இதெல்லாம் பிளான் பண்ணாம வரமாட்டாங்க, சும்மாலாம் அதெல்லாம் டிசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அஃப்கோர்ஸ் என்ன நடக்குதுன்னு அதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு தளபதியினுடைய எந்த படம் சூப்பரா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பார்க்கலாம் யாருக்கு எந்த படம் பிடிக்குதுன்னு. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ் படம் தான். செம்மையா நல்லா ஹியூமரா காமெடியா ஜாலியா நல்லா இருக்கும் அந்த படம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்டடான விஷயங்கள் படம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.